அனைவருக்கும் வணக்கம். Girija's Samayalukku அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மட்டன் வடி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இது என்ன மட்டன் வடி பிரியாணின்னு கேட்டீங்கன்னா, சாதத்தை அரை வேக்காடா வடிச்சிட்டு நம்ம தம் கட்டி போடுவோம், அதுதான் மட்டன் வடி பிரியாணி. இந்த மட்டன் வடி பிரியாணியை பிகினர்ஸ் கூட ஈஸியா குயிக்கா சிம்பிளா செஞ்சிடலாம். இந்த மட்டன் வடி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Girija's Samayal நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம குயிக்கா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மட்டன் வடி பிரியாணி செய்யறதுக்கு 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோல இருந்து 1 கிலோ மட்டன் கட்டாயமா தேவைப்படும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். மட்டன் வடி பிரியாணி செய்யறதுக்கு நான் 1 கிலோ அரிசியை தனியா வேக வச்சு எடுத்துக்க போறேன். அரிசியை 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்புல ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடானா போதும், கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி லைட்டா சூடானதும் நாம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு இது அரை வேக்காடு மட்டும்தான் வேகணும். இந்த ஸ்டெப் மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ளேவே நமக்கு இந்த மாதிரி வெந்து வந்துடும். அரிசி நமக்கு கையில எடுத்து பார்த்தா உள்ள வெந்திருக்காது, மேல மட்டும் கலர் மாதிரி லைட்டா வெந்திருக்கிற மாதிரி இருக்கும். 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ள நமக்கு ரெடி ஆயிடும். அரிசி அரை வேக்காடு நல்லா வெந்து வந்ததும் உடனே வடிச்சிடணும். 5 நிமிஷத்துக்குள்ள தண்ணிலாம் நல்லா வடிஞ்சிடும். வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய பாத்திரத்துல அரிசியை நல்லா ஆற வச்சிடணும். அரிசி ஃபேன் காத்துல நல்லா ஆறி இருக்கணும். ஆறினதுக்கு அப்புறமாவும் நீங்க கையில எடுத்து பாருங்க. இப்ப அரிசி உடஞ்சி வரல பாருங்க. நம்ம ரொம்ப ப்ரெஸ் பண்ணும்போது தான் வரும். இந்த மாதிரி நம்ம அரை வேக்காடுல வடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மட்டன் பிரியாணி செய்யறது ரொம்பவே ஈஸியா இருக்கும். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோல இருந்து 1 கிலோ மட்டன் கட்டாயமா எடுத்துக்கங்க. மட்டனை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு குக்கர்ல சேர்த்துக்கங்க. கூடவே மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. 2 டீஸ்பூன் அளவு வெறுமிளகாத்தூள் சேர்த்துக்கங்க. மட்டன்ல இருந்தே தண்ணி வரும். நாம இதுல 3 கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்க போறோம். ஒரு மீடியம் கிளாஸ்ல 3 கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கங்க. மட்டன் ஃபுல்லா முழுகிற அளவு ஊத்தாம பாதி அளவு மட்டும் தண்ணி ஊத்திக்கங்க. 3 கிளாஸ் போதுமானதா இருக்கும். அரிசி தனியா அரை வேக்காடுல வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. மட்டனை முக்கால் பதம் முழுசா வேக வச்சு எடுத்துக்க போறோம். குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு 8ல இருந்து 10 விசில் வச்சு எடுத்துக்கங்க. மட்டன் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கு மேல விசில் வச்சிடாதீங்க, ரொம்ப மட்டன் வெந்து குழஞ்சு வந்துடும். 8 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா முக்கால் பதம் நல்லா வெந்து வந்திருக்கும் மட்டன். அரிசி அரை பதம், மட்டன் முக்கால் பதம் வேக வச்சு எடுத்தாச்சுன்னா கடைசியா பிரியாணி பாத்திரத்துல தம் கட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியா வேலை முடிஞ்சிடும். இதுக்கு மேல நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், மட்டன் முக்கால் பதம் நல்லாவே வெந்து வந்துடுச்சு.
கையால் பெட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வரும். சில டைம் நம்ம பிரியாணி செய்யும்போது ரொம்ப குழஞ்சி வந்துடும், இல்லைன்னா சில டைம் ரொம்ப வெறப்பாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் மட்டன் பிரியாணி இல்லை சிக்கன் பிரியாணி செஞ்சீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்து பிரியாணி தாளிக்கிறதுக்கு அகலமான பெரிய பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன், 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வாசத்துக்காக சேர்த்து தாளிச்சுக்கலாம். கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் இடையில கீரி சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த டைமிங்ல நாம 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 3ல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நல்லா வாசமா இருக்கும் பிரியாணிக்கு. அதுவும் மட்டன் பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு விழுது நீங்க அதிகமாக சேர்க்கும் போது நல்லா இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க, ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா வதக்கிட்டதுக்கு அப்புறமா 3 தக்காளி மட்டும் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளியும் நல்லா குழைய வதங்கணும், டைம் கொடுத்து வதக்கிக்கங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கங்க. தக்காளியும் நல்லா வதங்கும். எப்போதுமே பிரியாணிக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு தூக்கலாக இருக்கும்போது தான் வெந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே மட்டனில் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாத்தூள் சேர்த்தோம். இதுலையும் 2 டீஸ்பூன் அளவு வெறுமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாம 1 கிலோ மட்டன் பிரியாணி செய்யறதுனால 4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், வெறுமிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கணும். வெறுமிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வெங்காயம், தக்காளி, மட்டன் அந்த மசாலாலாம் சேர்ந்து வர அளவு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 3ல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து தயிர் திரி திரியா இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. மசாலாவோட சேர்ந்து வரணும். தயிர் நம்ம ஊத்தினதே தெரியக்கூடாது. மசாலாவோட சேர்ந்து வர அளவு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா மட்டன் வேக வைக்கும்போது நம்ம 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்தோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி நீங்கள் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அரிசி தனியாக அரை வேக்காடு வேக வச்சுட்டோம், மட்டனையும் வேக வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதனால தண்ணி நீங்கள் பார்த்து சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா 2 கைப்படி அளவு புதினா இலை, அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கங்க. கலந்து விட்டுட்டு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா நீங்க மட்டனும் அந்த தண்ணியும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமா எடுத்து வச்சா போதும். ஏன்னா நம்ம இப்ப அரிசியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா அரிசியை சேர்த்து கிளற போறோம். அடுப்பை சிம்ல வச்சுட்டு அரிசியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கங்க. ஃபர்ஸ்ட் பாதி அளவு அரிசி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நாம மொத்தமா சேர்த்து கிளறும் போது அரிசி உடையும். அதுக்காக கொஞ்சமா பாதி பாதியா சேர்த்து நம்ம கிளறும் போது ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் பாதி அளவு அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. பொறுமையா அடியில இருந்து ஒரே சைட்ல இருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரிசி உடையாத மாதிரி பார்த்து கிளறிக்கங்க. இந்த டைமிங்ல உப்பு காரம்லாம் கொஞ்சம் கூடுதலா இருக்கணும். பார்த்து செக் பண்ணிட்டு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கங்க. அரிசியை சேர்த்து கிளறும் போது அடுப்பை ஃபுல் சிம்ல வச்சிடுங்க. அடுத்து பேலன்ஸ் இருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற அரிசியை சேர்த்துட்டு தனியா எடுத்து வச்சிருந்த கிரேவியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பொறுமையா கிளறி அரிசி மட்டன்லாம் சேர்ற மாதிரி பொறுமையா கிளறி விட்டுருங்க. அரிசி மட்டன்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் லெமனை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்துல 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். அதே மாதிரி கடைசியா தம் கட்டும்போது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாம எத்தனை வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டாலும் அரிசி உடைஞ்சு வராது. ஏன்னா நம்ம ஆஃப் பாயில் பண்ணி தான் எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து தம் கட்டுறதுக்கு ஒரு தோசை தவாவை சூடு பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பிரியாணி பாத்திரத்தை சூடான தோசை தவா மேலே வச்சிடுங்க. ஃபுல் சிம்லேயே வச்சிடுங்க. அடுத்து மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தோசைக்கல் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாத்திரத்துல தண்ணி சேர்த்து வெயிட்டா வச்சுக்கோங்க. 30ல இருந்து 40 நிமிஷம் வரை தம் கட்டிடுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா அரிசி வெந்திருக்கான்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு மேலே இருக்கிற அரிசி லைட்டா வேகாத மாதிரி தான் இருக்கும். மிடில் இருக்கிற அரிசியை செக் பண்ணி பாருங்க. நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இன்னும் 10 நிமிஷம் கூட நீங்க தம் போட்டுக்கோங்க. அரிசி வெந்ததுக்கு அப்புறமா திரும்ப மூடி போட்டு வெயிட்டான பாத்திரத்தை வச்சு 1/4 மணி நேரத்துல இருந்து 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்பதான் அந்த பிரியாணியோட மசாலாலாம் இறங்கி ரொம்பவே டேஸ்டா இருக்கும். உடனே டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 1/4 மணி நேரத்துல இருந்து 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
இப்போ நம்ம சுவையான சூப்பரான மட்டன் வடி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மட்டன்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்க. நாம அரிசி வேகிற டைமை மட்டும் செக் பண்ணிக்கணும். பாஸ்மதி அரிசி 10 நிமிஷத்துக்குள்ளவே நல்லா அரை வேக்காடு வெந்து வந்துடும். அந்த அரிசியை வடிச்சு ஃபுல்லாக ஆற வச்சு எடுத்துக்கிட்டா போதும். அதே மாதிரி மட்டனையும் முக்கால் பதம் வேக வச்சுக்கிட்டா போதும். உங்களுக்கு ஈஸியான சிம்பிளான மட்டன் வடி பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இந்த ஈஸியான சிம்பிளான மட்டன் வடி பிரியாணியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையல்ல வேற ஒரு ரெசிபியில நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.